வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு முன்ன நாள் எடுத்த வீடியோ. சர்வா சஸ்திக் ரெண்டு பேருக்கும் நாளைக்கு வந்துட்டு பர்த்டே வருது. அதனால் அவனுங்களுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவண்ணாமலை போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி இப்போ பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்கேன். இது தாங்க எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப். இன்னும் இங்கே நிழல் குடல்லாம் கட்ட கிடையாது. ஒரே ஒரு வேப்ப மரம் தான் இருக்குது. அந்த நிழலில் தான் நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. நான் ஒண்டி போயிட்டு வர்றதா இருந்தால் வண்டியிலே போயிட்டு வந்துடுவேன். அம்மாவும் தங்கச்சியும் குழந்தைங்கள தூக்கிட்டு வர்றதுனால பஸ்ஸில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நகை கடைக்கு தான் போனோம். நாங்கள் எப்போவுமே நகை கடைக்கு போனோம்னா ஒன்று ஜிஆர்டிக்கு போவோம், அப்படி இல்லையா சாந்தி ஜுவல்லர்ஸுக்கு போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாந்தி ஜுவல்லர்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரெண்டு கடைக்கு மட்டும்தான் வருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தானே நமக்கு லெஸ் பண்ணுறதுக்கு, அதாவது சிபாரிசு பண்ணி கொஞ்சம் ரூபாயில் அமௌண்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே இங்கே தான் வருவோம். எங்கேயுமே எந்த கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நகை எடுத்துகிட்டு நம்மளால் பேசி நம்ம கம்மி பண்ண முடியும்னா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணுவோம். அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதுக்கு மேலே பண்ணி பேசுகிற லெவலுக்கு நம்மக்கிட்ட திறமை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு கடைக்கு வந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மாமாவுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி அவங்க ஃபைனல் கம்மி பண்ணி ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு எப்படியும் ஒரு மூவாயிரம் நாலாயிரமாச்சு கம்மி பண்ணுவாங்க. அதனாலே பெரும்பாலும் நாங்கள் இந்த ரெண்டு கடைக்கு தாங்க வருவோம். இந்த நகை விலை ஏறிட்டு போகுது பாருங்க. ஆனால் இது எங்கே போய் நிற்குன்னே தெரியல. அந்த லெவலுக்கு விலை ஏறிட்டே போகுது. அடுத்ததாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சையப்பாஸ் துணி கடைக்கு தான் போனோம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் ஏதாச்சும் ஊட்டி அப்புறமா நம்ம உள்ளே போனோம்னா அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், இன்னும் என்னென்ன தேவையெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டீ, காஃபி, அப்புறம் இந்த போண்டா பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டு அப்புறமா தான் நாங்கள் உள்ளே போனோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முதல் ஐம்பது வரைக்கும் ஆடி தள்ளுபடி அப்படின்னு வெளியே மட்டும்தான் போர்டு இருக்குது. உள்ளே போனால் எனக்கு என்னமோ ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரியே தெரியலங்க. எல்லாமே ஹை ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் ரேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்குது. அதுவே எனக்கு தான் அப்படி தெரியும். ஏன்னாக்கா நான் ஆல்ரெடி துணி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறதுனால நம்ம கடையிலே எடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹை ரேஞ்சு, இவங்களுக்கு வந்து பர்த்டே இல்லையா, அதனால் நல்லா ஹை ரேஞ்சியான ட்ரெஸ்ஸு இல்லை அப்படிங்கிறதுனால நான் தான் வந்துட்டு இங்கே போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
இங்கே கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இவனுங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நல்லா ஃப்ரீயாக இருக்குது விளையாடுறதுக்கு. கீழே விட்டதும் அப்படி ஓடிட்டுருக்கானுங்க. கையில் வச்சு வச்சு எங்களுக்கும் வலி எடுத்துக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கீழே விட்டோம். அவனுங்க மட்டும் ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. சர்வா பாருங்களேன், சஸ்திக்கு வந்துட்டு சர்வாவை கூப்பிட்றான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஷூ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இவனுங்க இன்னும் நடக்கவே ஆரம்பிக்கலை. ஆனால் இருந்தாலும் சரி பர்த்டே இல்லையா, போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இந்த வெரைட்டியுமே வந்து செப்பல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷூ செப்பல்ஸ் எல்லாமே வெரைட்டி நல்லா இருந்தது. இங்கே பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அடுத்ததாக அவனுங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொம்மையும் காரும் வந்துட்டு ஒரு சில திங்ஸு ஒன்று ரெண்டு அதுவுமே வாங்கிக்கிட்டோம். இந்த கேப்புமே வந்து பார்த்திங்கன்னா அவனுங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இதையுமே எடுத்திருக்கோம் அவனுங்களுக்கு. நாங்கள் வீட்டில் கிளம்பி வரும்போதே பார்த்திங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இதெல்லாம் வந்துட்டு நகை கடைக்கு அடுத்து துணி கடைக்கு இங்கே வந்துட்டு போகும்போது வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா ஏழரை மணி ஏழு மணி போல் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் நாங்கள் வாங்கி முடிச்சுட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு வெளியில் போயிட்டு நான் மட்டும்தான் வீட்டுக்கு வந்துட்டேன் ரிட்டன். இப்போ அவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால அக்கா வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா நாங்கள் வரோம். நான் வந்துட்டு கதிரை வீட்டிலே விட்டுட்டு வந்தேன் இல்லையா, கதிரை ஸ்கூல் போயிருக்கான், மறுநாள் அவனை ஸ்கூல் அனுப்பணும் அப்படின்றதுனால நான் மட்டும் வந்துட்டேன். இப்போ டைம் பாருங்கள், இருட்டியே ஆயிடுச்சு. அடுத்ததாக நான் வந்துட்டு எனக்கு தேவையான ஒரு சில டெய்லரிங் திங்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிட்டு வந்தேன். சர்வ சஸ்திக்கு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை பர்த்டே ரெண்டாந்தேதி. அதனால் எல்லோரும் அவனுங்களை வந்து விஷ் பண்ணுங்கள். அவனுங்க எப்போவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விஷ் பண்ணுங்கள்.